என் அருமை தலைவர் பெருமக்களே, தோழர்களே, இது செயற்குழு கூட்ட வேண்டும், பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்று நாம் விவாதிக்கும் பொழுது நான் சொன்னேன், அனைவரையும் அழையுங்கள், உள்ளாட்சி பிரதிநிதியை கூட அழையுங்கள், இந்த வெற்றி விழாவிலே எல்லோரும் கலந்து கொள்ளட்டும், அவர்களே தீர்மானிக்கட்டும் நாம் கட்சியை எந்த திசையில் கொண்டு செல்ல போகிறோம். தலைவர் ராகுல் காந்தி இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றால் நாமும் வலிமையாக கட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்தியாவிலே முதன்மை கட்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை கொண்டு வர வேண்டும். அதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். அவர்கள் பேசட்டும், நாம் கேட்போம் என்று நாம் இந்த கூட்டத்தை இங்கே வடிவமைத்திருக்கிறோம். ஆகவே நான் நிறைவாக பேசும்பொழுது பல செய்திகளை பரிமாற இருக்கிறேன். ஒன்று மட்டும்தான் தலைவர்கள் பேசும்பொழுது கருத்தில் உட்கொள்ள வேண்டும். நாம் பிறரை சார்ந்திருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா? எவ்வளவு காலம் பிறரை சார்ந்திருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று வரலாறு இருக்கிறது, வரலாறு மாறுகிறது. ஒன்று மட்டும்தான் தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற செய்தி, நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம், சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு, தோழமையோடு இருப்பது நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும், தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்.
தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய பொதுக்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் இன்றைக்கு காலை பத்து மணிக்கு தொடங்குச்சு. அதில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கே செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பரபரப்பான விஷயத்தை பேசியிருக்காரு. அதாவது நாம இன்னமும் சார்ந்து இருக்க போறோமா அல்லது சுயமாக இருக்க போறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை அவர் தேர்தல் முடிந்தவுடன் திமுகவின் ஆதரவுடன் அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெற்றுவிட்டு உடனடியாக இந்த கேள்வியை கேட்பதற்கு என்ன காரணம், என்ன அவசியம்? இவருடைய இந்த பேச்சு திமுகவுடைய தலைமைக்கு மிகப்பெரிய எரிச்சலையும் நெருடலையும் ஏற்படுத்தியிருக்கு. மேடையில் செல்வ பெருந்தகைக்கு அடுத்தாற் போன்று பேசிய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு E V K S Elangovan, தனியாக நின்று நாம் வெற்றி பெறுவது சாத்தியமா? திமுக என்ற கட்சியுடைய அசுர பலத்துல தான் நாம் வெற்றி பெற்றிருக்கோம், அதை நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக செல்வ பெருந்தகைக்கு மேடையிலே பதில் கொடுத்திருக்காரு. செல்வ பெருந்தகை மேடையில் இப்படி பேசுவதற்கு என்ன அவசியம், ஏன் இப்படி பேசினார், அதை தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
இன்றைக்கு தமிழகத்திலே நாற்பது பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
தனித்து நின்றோம். அன்றைக்கு சிவகங்கையிலும் கன்னியாகுமரியில் மட்டும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்கி தோற்றோம். மற்ற அத்தனையிலும் டெபாசிட் இழந்தோம். யாருக்கு இங்கே ஆசை இல்லை? நாம் வர வேண்டும் என்பது நமக்கு ஆசை இல்லாமலா இருக்கின்றது. இப்போது நாம் வர வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்முடைய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஆகவே அதற்கான பாதைகளை நாம் தேர்ந்தெடுத்து போக வேண்டுமே ஒழிய, நான் தான் வெல்லுவேன், நான் தான் தனியாக நிற்பேன், நான் தான் தனியாக தோற்பேன் என்றால் அது உங்கள் இஷ்டம். நான் யாருக்கும் பகைவன் அல்ல. உங்களுக்கு இருக்கின்ற அதே காங்கிரஸ் உணர்ச்சி எனக்கு உண்டு. தமிழகத்திலே காங்கிரஸை காலூன வைத்த அந்த பெரியாருடைய குடும்பத்திலே இருந்து நான் வந்திருக்கின்றேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அமைக்க வேண்டும் அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொன்னால் எனக்கும் அது உடன்பாடுதான். ஆனால் கொஞ்சம் தந்திரம் வேண்டாமா? முதலில் நீங்கள் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியுங்கள். நாற்காலி காலியானால் தானே நீங்கள் அதில் போய் உட்கார முடியும். நாற்காலி காலியானால் எப்படி உட்காருவது என்பது நம்முடைய அருமை நண்பர்களுக்கு மிக நன்றாக தெரியும். கூட்டத்திற்கு அவன் வரவில்லையா, இவன் வரவில்லையா, ரொம்ப நல்லது, நாம் போய் உட்கார்ந்து கொள்வோம், பரவாயில்ல, ஒன்றும் தவறு கிடையாது. கொஞ்சம் நாட்டுக்காக உயிர் விட்ட இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் உயிரை பயணம் வைத்து இந்த கட்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்களே சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் தியாகம் செய்வார்கள், நாம் பதவி பெற வேண்டும் என்று நினைத்தால் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அதை என்று நீங்கள் எண்ணிப்பார்கள்.
வணக்கம் மக்களே. தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கே செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கில் இன்னைக்கு வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு அவர் கூட்டக்கூடிய ஒரு முதல் பொதுக்குழு கூட்டம் அப்படின்னே சொல்லலாம். கட்சியுடைய தொண்டர்கள் எல்லாருமே கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவர் அறிவிப்பு கொடுத்திருந்தார். ஆனால் கட்சியுடைய தலைவர்கள் எல்லாருமே கலந்திருந்தாங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே கலந்து கொண்டாங்க.
அந்த மீட்டிங்கில் அவர் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாம் வந்து இன்னமும் சார்ந்து இருக்க போகிறோமா அல்லது சுயமாக இருக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து மேடையில் பேசுகிறார். இப்போ இந்த கேள்வியை பேசுவதற்கு என்ன அவசியம்? நீங்கள் ஆல்ரெடி திமுகவுடைய ஆதரவில் தான் பத்து தொகுதிகளில் போட்டிட்டு வெற்றி பெற்று இன்னைக்கு எம்பிகளை பெற்றிருக்கீங்க. உடனடியாக நாங்கள் வந்து சார்ந்து இருக்க போகிறோமா சுயமாக இருக்க போகிறோம்னா அப்போ நீங்கள் தேர்தல் கூட்டணி பேசுவதற்கு முன்பே அல்லவா செல்வ பெருந்தகை அவர்களுக்கு இந்த சார்ந்து இருக்க போகிறோமா சுயமாக வரப்போகிறோமா அப்படிங்கிற அந்த சிந்தனை எழவில்லையா? நீங்கள் சுயமாக இருந்திருக்கணும் அப்படின்னா திமுக ஆதரவு இல்லாமல் போட்டிட்டு உங்களுடைய பலத்தை நிரூபித்திருக்கணும் இல்லையா? ஸோ இப்பொழுது வெற்றி பெற்று விட்டு சார்ந்திருக்க போகிறோமா சுயமாக இருக்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திமுகவுடைய தலைமைக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. கட்சி தலைமை ஒரு நெருடலுக்குள்ளாயிருக்கு. இந்த விஷயம் வந்து ஒரு பேசுபொருளாயிருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் செல்வ பெருந்தகை இப்படி பேசினாரு, ஒருவேளை ஆர்வ கோளாறுல பேசிட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர்கள் நெட்டிசன்கள்லாம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக விரும்பலை. கூட்டணி கட்சியான திமுகவுடைய பலத்துல தான் காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். காங்கிரஸ் தொண்டர்களே வந்து அதை மறுக்க மாட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட நேரத்தில் வெற்றி இப்போ தான் வந்து பதவியேற்றே ஒரு நாலஞ்சு நாள் கூட ஆகலை, அதற்குள்ளே இந்த பேச்சை பேசணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு தெரியல. ஒருவேளை செல்வ பெருந்தகை அவசரப்பட்டு பேசிவிட்டாரோ அப்படின்னு கூட எனக்கு யோசிக்க தோணுது. மேடையில் செல்வ பெருந்தகைக்கு அப்புறம் பேசிய முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு E V K S Elangovan என்ன சொல்றாரு அப்படின்னா, தனியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆசை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆசை தான். ஆனால் இந்த ஆசை வந்து ஒரு பேராசையாக இருக்கக்கூடாது, இந்த பேராசை ஒரு பெரு நஷ்டத்திற்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் திமுக என்ற கட்சியுடைய அசுர பலத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கோம், நாம வந்து சுயமாக வெற்றி பெறலை. இதற்கு முன்பு நாம் நிறைய இடத்துல போட்டியிட்டோம். கடந்த ஆண்டுகள்லாம் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபது ஆண்டுகளுக்கு முன்புலாம் தனியாக போட்டிட்டோம். அதிலலாம் வந்து நம்ம கன்னியாகுமரி சிவகங்கையெல்லாம் தவிர மிச்ச எல்லா தொகுதியிலுமே டெபாசிட்டை இழந்தோம் அப்படிங்கிறத அவர் அந்த மேடையிலே பேசி செல்வ பெருந்தகைக்கு ஒரு நறுக்கென்று ஒரு குட்டு வைத்தார் போல தான் பேசினார். ஸோ இதற்கு அப்புறம் செல்வ பெருந்தகை அண்ணா அறிவாலயம் போய் கூட்டணி பேசாமலா இருக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் சமீபத்தில் தான் இருக்குது, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக கூட்டணி பேசணும், கட்சியுடைய தயவு வேணும், திமுகவுடைய தயவு வேணும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் எதற்காக அப்படி பேசினார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உண்மையிலே அது அவருக்கு தான் பதில் சொல்லணும், அவர் தான் அதற்கு பதில் சொல்லணும். கட்சி தலைமை சொல்லி தான் அவர் இந்த மாதிரி பேசினாரா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையாக எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவருடைய சொந்த வார்த்தையாக தான் இருக்கும். கட்சி சொல்லி கண்டிப்பாக அவர் பேசியிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் இப்பொழுதுதான் வந்து இந்தியா கூட்டணி ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காங்க. இதற்கு இவர் பேசிய இந்த விஷயம் ராகுல் காந்தி காதுக்கோ பிரியங்கா காந்தி காந்துக்கோ போயிருந்தால் கண்டிப்பாக அவர் கூட்டு கண்டிக்க தான் செய்வார். ஏன் ஏன்னா தெளிவாக இருக்க நீரோடையில் ஒரு கள்ளத்தூக்கி போட்டால் எப்படி அந்த நீரோடை கலங்கி விடுமோ, அந்த குளம் கலங்கி விடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சை வந்து நான் பார்க்கிறேன். அதாவது ஒரு அரைவேக்காட்டுத்தனமான பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இவரை விட அரசியல் முதிர்ச்சியடைய தலைவர்கள் நிறைய பேர் வந்து மேடையில் இருந்தாங்க. பட் அவர்களெல்லாம் இந்த விஷயத்தை வந்து பேசலை. அதாவது ஒரு கட்சியுடைய தலைவராக செல்வ பெருந்தகை அவர்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை சரியானதுதான். பட் ஆனால் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி, நடைமுறை சிக்கல்கள் என்னென்ன இருக்குது, நடைமுறை இது சாத்தியப்படுமா, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் என்ன, அதெல்லாம் ஆராய்ந்து தான் நம்ம வந்து பேசணும். எடுத்தோம் கவுத்தோம்னு பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்சை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஒரு பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரு அர்த்தமற்ற பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் காங்கிரஸுடைய வெற்றி திமுக என்ற ஒரு கட்சியுடைய கடின உழைப்பு, அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆதரவின் கீழே தான் வந்து நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்க. அதாவது திமுக என்ற ஒரு ஆலமரத்தின் கீழ் இருக்கக்கூடிய கட்சி தான் காங்கிரஸ் அப்படிங்கிறத நான் வந்து அழுத்தமாக இதில் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆனால் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. இதற்கு வந்து காங்கிரஸ் மேலிடத்துக்கு கண்டிப்பாக அவருடைய இந்த பேச்சு வந்து கண்டிப்பாக இந்த பதிவு வந்து சென்றிருக்கும். அவர்களும் வந்து இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்லலாம் லைவாக போச்சு, கண்டிப்பாக அவர்களுமே பார்த்திருப்பார்கள். என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள், திமுக மேலிடம் இந்த செல்வ பெருந்தகையுடைய இந்த கருத்துக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறது, அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதான் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக நமக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.